ஒரு அமைதியான சிறிய நகரத்தில் அலெக்ஸ் என்ற 12 வயது சுறுசுறுப்பும் துருதுருப்பும் நிறைந்த சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் ஆறாம் வகுப்பு மாணவன். ஆனால் அவனது மனம் முழுவதும் பள்ளியில் அல்ல, அருகில் இருக்கும் பொது மைதானத்தில் இருந்தது. ஏனெனில் அவனுக்கு மிகவும் பிடித்த விளையாட்டு கால்பந்து. கிட்டத்தட்ட தினமும் மாலை நேரங்களில் அவன் கால்பந்து பயிற்சியில் ஈடுபட்டு தன்னுடைய திறமைகளை வளர்த்து கொண்டான். ஒரு நாள் மாலை பள்ளி முடிந்து வீட்டிற்கு திரும்பிய அலெக்ஸ் வழக்கத்திற்கு மாறாக சோகமாக இருந்தான். சோபாவில் சாய்ந்து கையிலிருந்த பள்ளி புத்தகத்தை பார்த்தவன் சிறிது நேரத்தில் ஏமாற்றத்துடன் தலையணையில் முகம் புதைத்தான். இதை கவனித்த அவனது தந்தை மகனுக்கு என்ன என்று விசாரிக்க வந்தார். அலெக்ஸ் மிகுந்த வருத்தத்துடன் தனக்கு கணிதப் பாடத்தில் குறைந்த மதிப்பெண் கிடைத்ததாக கூறினான். ஆனால் அவனது உண்மையான கவலை அவனது நெருங்கிய நண்பனும் பக்கத்து வீட்டு சிறுவனுமான லியாம் பற்றித்தான். நான் எவ்வளவு முயற்சி செய்தாலும் லியாம் மட்டும் எப்போதும் கணிதத்தில் அதிக மதிப்பெண்களை பெறுகிறான். என்னால் மட்டும் ஏன் அவன் அளவிற்கு வர முடியவில்லை என்று அலெக்ஸ் ஆதங்கப்பட்டான். அவனை கொஞ்சம் அமைதிப்படுத்த ஒரு கிளாஸ் தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தார். மகன் கொஞ்சம் சமாதானமான பிறகு அவனை வீட்டிற்கு பின்னால் இருந்த நிழல் மிகுந்த அமைதியான தோட்டத்திற்கு அழைத்துச் சென்றார். இன்று நடந்தது குறித்து நீ மிகவும் முக்கியமான மூன்று பாடங்களை புரிந்து கொள்ள வேண்டும். இவை நீ உன் வாழ்க்கையில் வெற்றி பெற உதவும் வழிகாட்டிகள். அப்பா, அந்த பாடங்களைச் சொல்லுங்களேன் என்று ஆர்வம் மேலிட கேட்டான் அலெக்ஸ். தந்தை புன்னகையுடன், ஒவ்வொரு பாடத்தையும் நீ நான் கொடுக்கும் ஒரு எளிய சவாலின் மூலம் தெரிந்து கொள்வாய் என்றார். தனிப்பட்ட பலம். நாளை நீ லியாமை அழைத்து வந்து உன்னுடன் சேர்ந்து கால்பந்து விளையாடும்படி அழைக்க வேண்டும். மறுநாள் காலை உற்சாகத்துடன் பள்ளி சென்ற அலெக்ஸ் மாலை முடிந்ததும் லியாம் உட்பட நண்பர்களை கால்பந்து விளையாட அழைத்தான். விளையாட்டுக் களத்தில் அலெக்ஸின் ஆதிக்கம் வெளிப்பட்டது. அன்றாடம் பயிற்சி செய்பவன் என்பதால் அவன் 3 கோல்களை அடித்து தன் அணிக்கு ஒரு பெரிய வெற்றியை பெற்றுக் கொடுத்தான். ஆனால் கால்பந்து பழக்கமே இல்லாத லியாம் தடுமாறினான். பந்தை இழந்து நிறைய தவறுகளும் செய்தான். விளையாடிவிட்டு திரும்பிய அலெக்ஸ் தந்தையிடம் தன் ஆட்டத்தின் சிறப்பையும் லியாமின் தடுமாற்றத்தையும் பற்றி விவரித்தான். இதோ பார் அலெக்ஸ் என்று தன் மகனின் கண்களை பார்த்துச் சொன்னார் தந்தை. லியாம் கால்பந்தில் வல்லவன் இல்லை. ஆனால் அவன் கணிதத்தில் சிறந்தவன். உனக்கு கணிதத்தில் தடுமாற்றம் இருக்கலாம். ஆனால் நீ கால்பந்தில் சிறந்து விளங்குகிறாய். நாம் எல்லோரும் வெவ்வேறு விதமானவர்கள். நாம் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட பலங்களும் விருப்பங்களும் உள்ளன. நாம் ஒருவரைப் போல இருக்க தேவையில்லை. உனது பலம் எது, அவனது பலம் எது என்று புரிந்து கொள்வதே முதல் பாடம். இந்த விளக்கத்தை கேட்ட அலெக்ஸ் ஒவ்வொருவரும் தனித்துவமானவர்கள் என்ற உண்மையை புரிந்து கொண்டான்.
நாளை பள்ளியில் லியாம் எவ்வளவு நேரம் எண்களை கணக்கிடுகிறான் அல்லது கணிதத்துடன் தொடர்புடைய வேலைகளை செய்கிறான் என்பதை கவனி என்றார் தந்தை. மறுநாள் அலெக்ஸ் மிகவும் கவனத்துடன் லியாமை கவனித்தான். லியாம் நாள் முழுவதும் கணிதச் செயல்களில் ஆர்வத்துடன் ஈடுபட்டதைக் கண்டு வியந்தான். அவன் கடினமான கணக்கு புதிர்களை தீர்த்தான். பல்வேறு பொருட்களின் எண்ணிக்கையை கணக்கிட்டான். இடைவேளையின் போது சில்லறைகளை மாற்றிக் கணக்கிட்டான். ஒரு பூவின் இதழ்களை கூட எண்ணினான். மாலையில் தான் கண்டறிந்த விவரங்களை அலெக்ஸ் உற்சாகத்துடன் தந்தையிடம் ஒப்படைத்தான். தந்தை மகிழ்ச்சியுடன், இதுதான் இரண்டாம் பாடம் அலெக்ஸ். லியாம் கணிதத்தில் சிறந்தவனாக இருப்பதற்கு காரணம் அவன் அதை ரசிக்கிறான். அதனால்தான் அதை அடிக்கடி பயிற்சி செய்கிறான். நீ உனக்கு பிடித்த கால்பந்தை எப்படி தொடர்ந்து பயிற்சி செய்கிறாயோ அப்படித்தான் இதுவும். நீ எதில் சிறந்து விளங்க விரும்பினாலும் தொடர்ந்து பயிற்சி செய்ய வேண்டும். அது எப்பொழுதும் கடினமான செயலாக இருக்க தேவையில்லை. பூவின் இதழ்களை எண்ணுவது போல எளிய விஷயங்களிலிருந்து கூட தொடங்கலாம். சரி, நீ லியாமை விட 3 மடங்கு மோசமாக இருப்பதாக கருதினால் நாளை நீ 3 மடங்கு அதிகமாக கணிதத்தை படிக்க வேண்டும். அலெக்ஸ் இந்த இறுதிச் சவாலுக்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டான். பள்ளி முடிந்ததும் கணித புத்தகத்தை எடுத்துக்கொண்டு மிகவும் தீவிரமாக படிக்க ஆரம்பித்தான். 1 மணி நேர தீவிர கவனத்திற்குப் பிறகு இன்னும் 2 மணி நேரம் படிக்க வேண்டும் என்று தன்னை கட்டாயப்படுத்திக் கொண்டபோது அவனது தலைவலிக்கத் தொடங்கியது. சிறிது நேரத்தில் அவனுக்கு தெரியாமலேயே அப்படியே தூங்கிவிட்டான். பிறகு இரவு உணவுக்காக தந்தையின் மென்மையான தட்டலால் எழுந்த அலெக்ஸ் சவாலை முடிக்க முடியாத ஏமாற்றத்துடன் தலைகுனிந்து தோட்டத்திற்கு வந்தான். மன்னிக்கவும் அப்பா, என்னால் சவாலை முடிக்க முடியவில்லை. அதிகம் படித்ததால் தலைவலி வந்து தூங்கிவிட்டேன் என்று வருந்தினான். அவனினுடைய தலையை ஆதரவாக தடவி கொடுத்த தந்தை, அலெக்ஸ், நீ உனக்கு பிடிக்காத ஒன்றை வலுக்கட்டாயமாக சாதிக்க முயலும்போது இதுதான் நடக்கும். அதில் ஒழுங்கத்துடனும் விடாமுயற்சியுடனும் நிலைத்திருப்பது மிகவும் கடினம். ஆனால் நீ விரும்பிய ஒன்றை படிக்கும்போது ஒழுங்கத்துடனும் கவனமும் எளிதாகவே வரும் என்று விளக்கினார். இறுதியாக தந்தை வெற்றிக்கான கடைசி மற்றும் மிக ஆழ்ந்த ஆலோசனையை வழங்கினார். ஆகவே நீ புத்திசாலியாகவும் ஒரு துறையில் நிபுணனாகவும் ஆக விரும்பினால் 2 வழிகளை பின்பற்றலாம். ஒன்று, நீ விரும்புவதை படி. 2, நீ படிப்பதையே விரும்புவதற்கு கற்றுக்கொள். தந்தையின் இந்த ஞானம் அலெக்ஸை ஆழமாக தொட்டது. இந்த 3 பாடங்களையும் தன் வாழ்நாள் முழுவதும் கடைப்பிடிப்பதாக உறுதியளித்தான். நீ எதில் சிறந்து விளங்க வேண்டுமோ அதை விரும்பு. உனக்கு பிடித்தவற்றைக் கண்டறிந்து தொடர்ந்து பயிற்சி செய்தால் அதில் நிச்சயம் வெற்றி பெறுவாய். அலெக்ஸின் தந்தை கற்றுக் கொடுத்த இந்த 3 பொன்னான பாடங்களும் உங்கள் வாழ்க்கை திசையை மாற்றியமைக்கக்கூடிய வலிமை கொண்டவை. இந்த ஞானம் மற்றவர்களுக்கும் சென்றடைய வேண்டுமா? அப்படியானால் மறக்காமல் இந்த கதைக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் எண்ணங்களை பகிருங்கள். வாழ்க்கை போராட்டத்தில் இருக்கும் உங்கள் நண்பர்கள் எல்லோரும் இந்த கதையின் நீதியை பெற உடனே பகிர்ந்து அவர்களுக்கு உதவுங்கள். மேலும் இது போன்ற ஆழமான சிந்தனைகளை தூண்டும் கதைகளை உடனுக்குடன் பார்க்க எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பெல் அடுத்த ஊக்கமூட்டும் கதையில் சந்திப்போம். நன்றி.